நல்லா பார்த்துக்குங்க. இந்த குப்பை வந்து இங்கே எரியுது பாருங்கள், ஒரே புகை மூட்டமாக இருக்குது. பிளாஸ்டிக்கு குப்பைகள், எளிதில் மக்காத குப்பைகள்லாம் போட்டு இந்த பாலம் உப்பலவாடியிலேருந்து கண்டக்காடு தாழங்குடா போகிற வழியில் இருக்கிற இந்த உயர்மட்ட பாலத்தின் அருகாமையில் இது மாதிரி அடிக்கடி குப்பையை கொளுத்துறாங்க. இது மாதிரி கொளுத்துறதுனால மக்காத குப்பைகளும் சேர்ந்து அதில் எரிவதனால் பிளாஸ்டிக் போன்ற எளிதில் மக்காத குப்பைகளை சேர்த்து அதில் கொளுத்தி விடுவதனால இந்த புகை மூட்டம் ஏற்படுகிறது. எங்கே பார்த்தாலும் புகை மூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அந்த புகை மூட்டம் போகுது. அருகாமையில் வசிக்கிற மக்கள், இந்த பக்கம் போகிற வர்ற மக்கள்லாம் வந்து இதனால் இது வந்து இந்த இடம் மட்டும் இல்லை, கடலூர் மாநகராட்சி பகுதியிலையும் ஊரக பகுதிகளிலையும் தொடர்ந்து இது மாதிரி எங்கே பார்த்தாலும் வந்து துப்புரவு பணியாளர்களே குப்பையை கூட்டி அப்புறப்படுத்துறதில்ல, கொளுத்தி விட்டுட்டு போயிடுறாங்க. இது சுவாச கோளாறுகளை ஏற்படுத்துகிறது, மனித இனத்திற்கு மிகப்பெரிய ஆரோக்கிய கேடை விளைவிக்கிறது. இதை மாவட்ட நிர்வாகமும் சுகாதார ஆய்வாளர்களும் உடனடியாக தக்க நடவடிக்கை எடுத்து நீங்கள் விரைவான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எஸ்என்கே ரவி, ஒருங்கிணைப்பாளர், கடலூர் மாநகர பொதுநல இயக்கங்கள் கூட்டமைப்பு. இன்றைக்கு தேதி ஜூலை மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நன்றி.